தன்னுடைய பார்வைகளை பகிர்வதற்காக பத்திரிகையாளர் திரு பிரியன் நம்முடன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். பிரியன் அவர்கள் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியுடன் வந்து தற்பொழுது சமத்துவ மக்கள் கட்சி இணைந்திருக்கிறது. சரத்குமார் அவர்கள் இதனை அறிவிப்பு செய்திருக்கிறார். மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில வந்து சமத்துவ மக்கள் கட்சியை வந்து பாஜகவுடன் இணைத்திருக்கிறார் திரு சரத்குமார். இந்த நிகழ்வை வந்து நீங்க எப்படி பார்க்கிறீங்க? இது வந்து தமிழகத்தை பொறுத்தவரை பிஜேபிக்கு இது பலமா பலவீனமா?
சரத்குமார் என்பவர் வந்து அவருடைய கட்சி தமிழ்நாட்டில் பலமா இருக்கோ இல்லையோ, சரத்குமார் ஒரு நன்கு அறிமுகமான ஒரு நடிகர் தமிழ்நாட்டில். அதனால அவருக்கு வந்து குறிப்பாக தென்பகுதிகளில் ஒரு கம்யூனலான ஒரு வாக்கு வங்கி அவருக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத நான் பார்க்கிறேன். ஆனால் வந்து கடந்த காலத்துல வந்து அவர் திமுக அதிமுக இந்த பல கட்சிகள் மாறி வந்திருக்காரு. இப்போ சமத்துவ மக்கள் கட்சியை ஆரம்பிச்சாரு. கூட்டணி பாஜகவோட கூட்டணி இப்ப பாஜகலேயே ஐக்கியமாகிறார். ப்ராபப்ளி மோடியோட ஆட்சியில மிகவும் கவரப்பட்டு அடுத்த வாட்டி மோடி கண்டினியூ ஆகணுன்றதுக்காக பாஜகல சேர்ந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவருடைய சமத்துவ மக்கள் கட்சியில் இன்னொரு பகுதி எர்ணாவூர் நாராயணன் தலைமையில் இருக்கிற பகுதி அது வந்து திமுக கூட்டணியை ஆதரிக்கிறத நம்ம பார்க்கிறோம். எப்படி இருந்தாலுமே ஒரு சரத்குமார் போன்ற ஒரு பிரபல ஒரு நடிகர், செல்வாக்கு மிக்க ஒரு நபரை வந்து கட்சியை சேர்த்ததன் மூலமாக பாஜக ஏற்கனவே தென்பகுதிகளில் கொஞ்சம் செல்வாக்கா இருக்கு. இன்னும் கூடுதல் செல்வாக்கை வந்து தென்பகுதிகளில் பாஜக பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது கருத்து. அதே சமயம் சரத்குமார் எதை எதிர்பார்த்து பாஜகவுக்கு போனாரோ, எந்த தொகுதியில் போட்டியிடுவதற்காக போனாரோ அந்த விருப்பத்தை வந்து பாஜக பூர்த்தி செய்யுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
இப்போ தூத்துக்குடி இல்லைன்னா நெல்லை மக்களவை தொகுதியில போட்டியிட வாய்ப்பு இருப்பதா வந்து ஒரு பேச்சு நிலவுது. என்னதான் சரத்குமார் வந்து ஒரு ஸ்டார் வேல்யூ அவருக்கு இருந்தா கூட அது வந்து ஓட்டா வந்து அவருக்கு கன்வெர்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அதாவது அவருடைய கட்சிக்கு வந்து ஒரு செல்வாக்கு கிடையாது. இப்போ அவர் சேர்ந்திருக்க பாஜகவுக்கு அந்த லோக்கல்ல ஏற்கனவே சவுத்துல கொஞ்சம் ஓரளவுக்கு அடிமட்டத்துல இப்போ செல்வாக்கு கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அந்த ஓட்டுகள் அவருக்கு விழும். அது தவிர ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரோட அபிமானிகள் அல்லது ஒரு கம்யூனலா கொஞ்சம் ஓட்டுகள் அவர் விழறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது திருநெல்வேலியோ தூத்துக்குடியோ அல்லது விருதுநகரோ, விருதுநகர்ல ஒரு மனைவி ராதிகாவை நிற்க வைக்கிறதுக்கான முயற்சிகள்ல கூட இறங்கியிருக்காரு சொல்றாங்க. ஆனால் அதுக்கு பாஜகவினர் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதனால இப்போ கூட்டணி என்ற அளவிலிருந்து ஒரு கட்சியிலேயே சேர்ந்துட்டார் பாஜகலேயே. ப்ராபப்ளி ராதிகா அவர்களும் கட்சியில சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ சரத்குமார் வந்து கடுமையான போட்டியை கொடுப்பார், வெற்றி பெறுவாரா இல்லையா என்பது கொஞ்சம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
உங்களுடைய பார்வைகளை எங்களுடைய பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பிரியன்.